Hi everybody, superstar ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியனை நார்த் அமெரிக்கால மட்டும் தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லைங்க, தெலுங்குல டாப் ஃபைவ்ல அதிக வசூல் செய்த படங்களுடைய டாப் ஃபைவ்ல இடம் பிடிச்சிருக்காரு. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வீடியோக்குள்ள போறது முடியாது நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், உடனடியா சப்ஸ்கிரைப் பண்ணீங்க. நன்றி. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இன்னைக்கு தெறிக்க விட்டுட்டு இருக்காரு, உங்களுக்கே தெரியும். எவ்வளவுதான் இந்த தற்குறிங்க காசு கொடுத்து நெகட்டிவ் ரிவ்யூஸ் பரப்புனாலும் ஆனா மக்கள் அதை கண்டுக்கவே இல்லை, தேட்டருக்கு போய் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் அமெரிக்காவில் யூஎஸ்ஏல நார்த் அமெரிக்காவில் சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியனை வசூலை பெற்று இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்காரு கூலி அப்படிதான் சொல்லுவேன். இரண்டாவது இடமா யாருப்பா அது ஃபர்ஸ்ட் இடம் அப்படின்னு கேக்குறீங்களா? நம்ம ஜெயிலர் தான்ப்பா, அவரை தான்ப்பா ஃபர்ஸ்ட் இடம். அவர் எவ்வளவு வசூல் பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா six point eight four million. சரி, உங்களுக்கு அந்த டாப் டென் ஹையஸ்ட் கலெக்ஷன் நினைச்சிருக்கேன் பாருங்க. Jailer six point eight four million, Coolie இப்போ ரன்னிங் ஸ்டில் ரன்னிங் போயிட்டு இருக்கு. இது சிக்ஸ் பாயிண்ட் சிக்ஸ் மில்லியன் இதை உங்களுக்கு நான் நினைச்சிருக்கேன். ஆனால் இப்போ இன்னும் ஒரு இப்போ நான் இந்த வீடியோ போடுறதுக்குள்ள அந்த ஜெயிலர் ரெக்கார்டை பீட் பண்ணி நம்பர் ஒன் இடத்துக்கு வந்துருவாரு. Ponniyin Selvan six point six four million, two point O five point four three million. Leo இது ஸ்கேம் எப்படி பண்ணாங்க உங்களுக்கு தெரியும், ப்ரொடியூசரே டிக்கெட் வாங்கிட்டாங்க, அதனால வந்து ஃபைவ் பாயிண்ட் டூ மில்லியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் Ponniyin Selvan two five point one nine million, Kabali four point four four million, GOAT three point nine six million, Enthiran three point one two million, Vikram two point eight five million. அவ்வளோதாங்க.
இந்த டாப் டென்ல அஞ்சு நம்ம தலைவர் தாங்க. ஆமாங்க, பாதிக்கு பாதி நம்ம தலைவர் தான். சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்பயுமே மாசு தாங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய ஜெயிலர் டூவும் அடுத்ததாக இதில் இணையும் அப்படின்றத மட்டும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டும் இல்லைங்க, தெலுங்குலையும் நம்ம தலைவர் பட்டையை கிளப்பிட்டு இருக்காரு அப்படின்ற தகவல் உங்களுக்கு தெரியும். ஏழே நாளில் பார்த்தீங்கன்னாக்கா அறுபது கோடிக்கு மேலே வசூல் பண்ணி நான் தான்டா கிங்கு பிரேக் ஈவனை முடிச்சு இப்போ அவங்களுக்கு வந்து ஷேர் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு, உங்களுக்கே தெரியும். இதை நினைச்சிருக்கேன் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய டூ பாயிண்ட் டூ தான் பார்த்தீங்கன்னா தொண்ணூத்தி நாலு கோடி வசூல் கொடுத்துருக்கு முதல் இடத்துல. ரெண்டாவது இடத்துல ஜெயிலர் எண்பத்தி நாலு கோடி, மூன்றாவது இடத்துல எந்திரன் எழுபது கோடி, நான்காவது இடத்துல அறுபது கோடி நம்ம கூலி. அது பார்த்தீங்கன்னா ஏழு நாட்கள் தான் சொல்லியிருக்காங்க. ஏழு நாட்கள்லேயே பார்த்தீங்கன்னா அறுபது கோடிக்கு மேலே வசூல் பண்ணிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஹை மூவி தான் ஐம்பத்தி மூணு கோடி அஞ்சாவது இடத்துல. ஆக மொத்தம் நாலு படமும் நம்ம தலைவருடைய படம் தான் போடுறா வெடிய அப்படின்னு சொல்லலாம். தலைவருடைய படம் இப்போ ஐம்பது கோடிக்கு மேல வசூல் பண்ண படம் அப்படின்னு பாத்தீங்கன்னா தலைவருடைய படம் நான்கு படங்கள் சொல்லலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா கூலி படம் எல்லா இடத்துலயும் ஷேர் கொடுக்க ஆரம்பிச்சிச்சுங்க. அப்படி தெறிக்க விட்டுட்டு இருக்காரு. ஆமாங்க, இப்போ கேரளாவில் பாத்தீங்கன்னா பத்து கோடி ஷேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது வரைக்கும் எந்த படத்துக்கும் வந்தது கிடையாது. இது சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துக்கு மட்டும்தான் முதல் முறை அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆந்திர பிரதேஷ்லயும் சரி பதினஞ்சு கோடிக்கு மேல ஷேர் வந்துருச்சுன்றாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா கர்நாடகாவிலையும் ஷேர் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. எது எப்படியோ
எல்லாருக்கும் லாபம் வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இது நீங்க பார்த்துட்டு இருக்கிறது சென்னையில பட்டையை கிளப்பிட்டு இருக்குங்க. ரெண்டாவது வாரத்திலயும் ஆல் சோர்ஸ் ஹவுஸ்ஃபுல் இதை இணைச்சிருக்கு பாருங்க. இது தலைவருக்கு மட்டும்தாங்க சாத்தியம்.
இது இருபத்தி மூணாம் தேதி சாட்டர்டே, சண்டே சொல்லே தேவையில்ல, இன்னமும் அடிச்சு தும்சம் பண்ணோம். தலைவருடைய படம் நின்று அடிச்சுக்கிட்டு இருக்காரு. எது எப்படியோ நீங்க கூலி படத்தை பார்த்தீங்களா? உங்களுக்கு பிடிச்சமா இருக்கா? ஃபைவ்க்கு அவுட் ஆஃப் ஃபைவ் எவ்வளோ கொடுப்பீங்க ஸ்டார்ஸ் அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்துடைய கூலி படம் இப்போ சாதனை மேலே சாதனை படைச்சிட்டு வருது. எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா ஷேர் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. பிரேக் ஈவன் முடிஞ்சு எல்லாருக்கும் லாபம் கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணக்குள்ள பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா மூணு ஆப்ஷன் காட்டும். ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் ஆல்ன்றதை செலக்ட் பண்ணீங்க. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.